வணக்கம் நண்பர்களே, அருண் விஜய் வேலூர் 7270 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான கோழி குழம்பு, கேழ்வரகு களி. உடம்புக்கு அவ்வளோ நல்லது நண்பர்களே. அவ்வளோ சக்தி, சாப்பிட்டாக்கா எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். கோழி குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகு பொடி, காஷ்மீரி பவுடர், அரைச்சி வச்ச தக்காளி. கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். அடுத்து பொன்னிறமாக வதங்கின உடனே சிக்கனையும் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு சிக்கன் நல்லா எண்ணெயிலே பாயில் ஆகணும். உப்பு.
இதில் இருக்கு பாரு, கல் உப்பு.
இது என்னன்னாக்கா அந்த சிக்கனில் வர தண்ணியிலையும் எண்ணெயிலையுமே வதக்கணும் நண்பர்களே. அதுதான் அந்த டேஸ்ட்டு. தண்ணியே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அதுலேயே அது வந்துடும்.
கல் உப்பு.
உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம்.
வேகறதுக்கோசரம் கல் உப்பு. சிக்கன் டேஸ்ட் நல்லா உப்பு நல்லா இறங்கும். இப்போ மசாலா போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து கரம் மசாலா, ரெட் சில்லி. காரம் ஆல்ரெடி மிளகா போட்டு, பச்சை மிளகா போட்டுக்கிறோம். அதனால் கொஞ்சமாக இருந்தால் போதும். காரத்துக்கோசரம், கலருக்கோசரம் ரெட் சில்லி. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்.
இது சிக்கன் மசாலா, இது பெப்பர் மிளகு தூள்.
ம் பண்ணு.
இப்போ ஒரு கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
தண்ணி ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை, மொத்தமே எண்ணெயிலையும் இந்த இது சிக்கனில் வந்த தண்ணியிலுமே வெந்துனுக்குது. இதிலே வேக விடணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. மசாலா நல்லா சிக்கனில் வேகணும். கொஞ்சம் நல்லா சிக்கனில் எதுக்கு மசாலாலாம் போட்டு தக்காளி சாஸ் ஊற்றுறோம்னாக்கா அது மசாலாலாம் நல்லா பிடிக்கும் சிக்கனில்.
அடுத்து அரைச்சி வச்ச தக்காளியை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
நல்லா இப்போ வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடும், மூடி வச்சிடும்.
ம். Chicken ready.
நண்பர்களே, சிக்கன் குழம்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து 4 சொட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸும் ப்ளஸ் கறிவேப்பிலை இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான்.
இறக்க சொல்ல இல்லை லெமன்
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடு, இல்லை பசுப்பு எடுத்துரு. ஆஃப் பண்ணிடு.
ஒரு இதுவில் பாதி கிலோ வேணாம், சும்மா 4 சொட்டு
ஆ. ம்.
போதும், அவ்வளோதான். நிறைய சொட்டு லெமன், ஜாஸ்தியெல்லாம் இல்லை.
ம்.
ஃபைனல் டச்சு
நண்பர்களே, இவ்வளோ நேரம் எதிர்பார்த்த சுவையான டேஸ்ட்டான கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன விஷயம்னாக்கா, நம்ம இதில் ஒரு சொட்டு தண்ணியும் ஊற்றலை. வெறும் அந்த எண்ணெயிலுமே அந்த சிக்கனில் வந்த தண்ணியிலுமே இது வந்தது நண்பர்களே.
சிக்கன் கிரேவி
அந்த தக்காளி சாஸு இதிலே வந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை. மசாலாவில் தண்ணி விட்டு எண்ணெயில் அதிலே வந்தது. இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வேறு லெவலில் சாப்பாடு ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து Ragi kali, இது காம்பினேஷன் களி செஞ்சுருக்குறோம்.
நண்பர்களே, எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாடு ஆல்ரெடி ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்க சாப்பாடு இப்போ மதியம் செஞ்சோம்னா கூட அது மீந்துருச்சுனாக்கா கீழெல்லாம் போட மாட்டாங்க. அழகாக அதை அடுப்பில் வச்சு எங்கள் வீட்டில் அந்த கேழ்வரகு மாவை
ராகி மாவு
ராகி மாவு பாயில் ஆகும்.
போட்டு களி கிளறி கொடுத்துருவாங்க எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபு. அவ்வளோ சூப்பராக இருக்கும், வேஸ்ட்டே ஆகாது சாப்பாடு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்கள். இந்த மாதிரி களி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
Chicken gravy.
நண்பர்களே, சுவை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள் நண்பர்களே, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னென்னா அந்த சிக்கனை அது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அது அப்படியே மசாலாலே வந்தது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த போல் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நண்பர்களே, நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்ருக்க அத்தனை நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த சிக்கனை தண்ணியே ஊற்றாது, அந்த இது அப்படியே சாப்பிட்டா சாஃப்டாக இருக்குது.
நம்மளுடைய சேனல் அருண் விஜி வேலூர் 7270 சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.